இந்தியாவில் ஒப்போ நிறுவனம் F29 series durable champion எனும் வாட்டர் ப்ரூஃப் செல்போனை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த வகை போன் அனைத்து தொழில்துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கு ஏற்ற வகையில் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓப்போ நிறுவனம் நீடித்து உழைக்கும் வகையில் சாம்பியன் ஓப்போ F29 சீரிஸை இன்று அறிமுகம் செய்துள்ளது. இந்த செல்போன் குறித்து பல்வேறு தொழில்நுட்பங்கள் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய ஓப்போ இந்தியா தயாரிப்பு தொடர்பு தலைவர் சவியோ டிசோசா கூறியதாவது: ஓப்போ இந்தியா நெட்வொர்க் நிறுவனம் தற்போது அறிமுகம் செய்துள்ள இந்த புதிய போன் நீடித்து உழைக்கும் தன்மையை மறுவரையறை செய்துள்ளதாகவும், உலகத்தரம் வாய்ந்த இன்ஜினியரிங், ராணுவ தரத்திலான கடினத்தன்மை, மேம்பட்ட இணைப்பு, வலுவான பேட்டரி செயல்திறன் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கின்றது என்றார். கேரளாவின் பருவமழை, ராஜஸ்தானின் கொளுத்தும் வெப்பம், காஷ்மீரின் கடுங்குளிர் என இந்திய நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் உள்ள கால சூழ்நிலைக்கு ஏற்ற வகையில், மாநிலங்களுக்கு ஏற்ற கடுமையான சூழல்களை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். பெங்களூருவில் உள்ள எல்ஜிஎஸ் நிறுவனத்தால் தரநிலைகளுக்கு எதிராக சோதிக்கப்பட்டது. அப்பொழுது F29 series Oppo அலைபேசிகள் மிகவும் உறுதியான ஸ்மார்ட் போனாக தேர்வு செய்யப்பட்டு அதன் IP66 என்ற தர மதிப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வகை அலைபேசிகள் தண்ணீரிலும் கடும் குளிரிலும் சூடான திரவங்களிலும் விழுந்தாலும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இயங்கும் நிலையில் பல்வேறு சோதனைகளை கடந்துள்ளது என்றார். பல மணி நேரம் நீரில் மூழ்கினாலும் சில மணி துளிகளில் ஸ்பீக்கரிலிருந்து தண்ணீரை வெளியேற்ற ஒரு தனித்துவமான துடிக்கும் ஒலியை வெளியிட்டு தண்ணீரை வெளியேற்றி அலைபேசிக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாத நிலையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.